வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க, அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட ஒரு சம்பவம் தமிழகத்தை வந்து போன வாரம் உலுக்கியது. அப்புறம் பிரியாணி கடை நடத்தும் ஒரு ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து கைது பண்ணாங்க. அவர் மேல ஏகப்பட்ட வழக்குகள், ஆல்ரெடி குற்றவாளி, நிறைய வழக்குகள் இருக்கு. நிறைய வழக்குகள்ல வந்து தீர்ப்பு சொல்லப்பட்ட வழக்குகள் அவர் மேல இருக்கு. அப்புறம் இன்னைக்கு அவருடைய செல்போன்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏகப்பட்ட ஆபாச படங்கள் உள்ள அவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள். ஆமா, தன்னுடைய மனைவியோடு உடல் உறவு கொண்டதே அவர் வந்து படமாக எடுத்து ரசித்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி பலவிதமான ஒரு சம்பவங்கள். அப்புறம் அவரால் வந்து உறவு கொள்ள முடியாது பெண்களோடு, சும்மா ரசிப்பாரு அப்படிங்கிற மாதிரி பலவிதமான ஒரு தகவல்கள். அதை வச்சு இன்னைக்கு நம்ம அரசியல்வாதிகள் நமக்கு தான் தெரிஞ்சதாச்சே, பையனை பெருமா பேனாக்கி பேனை பெருமாளாக்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கும். அந்த மாதிரி வந்து உப்புன்னு ஊதி பெருசு பண்ணி, அதாவது ஒரு அக்யூஸ்டு ஒரு குற்றவாளியை வந்து அவர் நிரூபிக்கப்பட்டு விட்டாரா நிரூபிக்கப்படவில்லையா அப்படின்னு தெரியாது. பொதுவா வந்து உண்டான நபரை வந்து போலீசார் வந்து கைது பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. கைது பண்ணாமல் இருந்திருந்தா போராட்டம் பண்ணலாம். கைது பண்ணி டக்கு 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 டக்குன்னு என்ன அதுக்கு உண்டான ஏற்பாடு கரெக்டா பண்ணிட்டாங்க. பண்ணினதுக்கு பின்னால் அப்புறம் எதுக்கு போராட்டம் வேண்டி கிடக்கு? அதெல்லாம் வந்து ஒரு அரசியலாக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதிமுக வரட்டும், மற்றபடி பாஜக, அந்த அம்மா கையில சிலம்போடு எடுத்துக்கிட்டு மதுரையிலிருந்து அந்த அம்மா நடிகை குஷ்பு வந்து சென்னைக்கு வந்து நடைபயணம் வர போறாராம். நீதி கேட்கறது என்ன, நீதி கேட்க அளவுக்கு அங்க என்ன ஒரு அரசு இத குற்றவாளி கைது செய்யப்படாமல் இருக்கின்றானா, மற்றபடி தண்டிக்கப்படாமல் விட்டார்களா, போலீசார் தூங்கி விட்டார்களா, அதெல்லாம் பலவிதமான கேள்விகள். நடிகை குஷ்புவே வந்து நாலு நாளைக்கு முன்னாடி இதை அரசியல் ஆக்காதீர்கள், நான் கண்ணகி முப்பத்தெட்டு வருடமாக கண்ணகியா இருக்குன்னு சொல்றாரு. இப்ப ரெண்டு நாளைக்கு கழிச்சு எதுக்கு மதுரைக்கு போனாருன்னு தெரியலையா. மதுரைக்கு போய் கையில சிலம்போட, அது வந்து அந்த கூட்டத்துல உண்மையிலேயே வந்து கண்ணகி வேஷம் போட்ட ஒரு பொண்ணு உமா அப்படிங்கிற ஒரு நாடக கலைஞர் வந்து கண்ணீர் விட்டு அழுததாக ஒரு தகவல் இன்னைக்கு. ஏன்னா வந்து அரசு பண்றது யாருமே சொல்லல. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதுதான், காசு கொடுத்து கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்புறம் கும்பலோட கும்பலா ஒழிக ஒழிக வாழ்க வாழ்க நம்மளால கத்தம் போட்டுட்டே இருப்பான். ஒரு பா பிரியாணி போட்டலாம் ப்ளஸ் ஒரு அறநூறுவா, ஆமா, ஜென்ஸா இருந்தா அப்புறம் பிரியாணி போட்டோம் ஒரு குவார்டர் ஏதோ ஒன்று கத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு வந்து இது தடை மீறிய ஒரு போராட்டம் அப்படிங்கிற சமயத்தை எல்லாரும் வேனில் ஏறுங்க ஏறுங்க அப்படின்னு அந்த கண்ணகி வேஷம் போட்ட ஒரு நடன கலைஞர் நம்ம உமா அப்படிங்கிற அந்த பொண்ணு வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்களாம். பாருங்க, மதுரையில வந்து கண்ணகி அழுகலாமா? நடிகை குஷ்பு வந்து தன்னை கண்ணகி என்று சொல்லிக்கொண்டு அன்று போராட்டம் பண்ணிய வேளையில வேடம் கண்ணகி வேடம் போட்ட ஒரு பெண் வந்து அழுதிருக்கிறார். அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்புறம் உனக்கு தெரியாதா போட்டு வேனில் ஏற்றிருக்கிறாங்க. எனக்கு தெரியாது, ரொம்ப கூப்பிட்டாங்க, நானும் வந்து பைசா கொடுத்தாங்க, வாங்கினே, முடிஞ்சு போச்சு, மற்றபடி வேற எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி கண்ணகியை வந்து அழுக விட்ட ஒரு போராட்டம் அது. மதுரையில குஷ்பு நடத்திய ஒரு தலைமையில போராட்டம் மகளிர் அணி நடத்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் பலவிதமான ஒரு சம்பவம். அந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி பலாத்காரம் சம்பந்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு பொதுவா பொள்ளாச்சி ஜெயராமன் அந்த வகையில அந்த ஊர்ல நடந்த பொள்ளாச்சி கொடுமைகள், அதன் அடிப்படையில ஏற்பட்ட பலவிதமான ஒரு துன்புறுத்தல்கள் இன்னைக்கு எங்க போச்சுன்னே தெரியல. இருந்தாலுமே கூட அவர்களுடைய ஒரு அந்த நேரத்துக்கு எப்படியெல்லாம் மூடி மறைக்க பார்த்தார்கள். ஆனா திமுகவை பொறுத்தவரை அப்படி இல்லை, டக்கு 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 பொதுவாக எதுலையுமே பார்த்தாலும் அப்படிதான். இந்த கோவை குண்டு வெடிப்பாகட்டும், மற்றபடி வந்து அந்த சிலிண்டர் வெடிப்பாகட்டும், எதாகட்டுமே டக்கு டக்கு டக்குன்னு அரெஸ்ட் பண்ணாங்க. உடனே உடனே சிபிஐயா சி சி சிபிசிஐடியா மற்றபடி சிபிஐ டக்கு டக்குன்னு அவங்களே மாத்திடுறாங்க. ஆமா, அந்த வகையில வந்து திமுக அரசை பாராட்டலாம். அந்த பாராட்டுதல் இல்லாமல் நாமும் அரசியல் செய்ய வேண்டும் என்று பலவிதமான கட்சிகள் வந்து போராட்டம் நடத்தி அதை பெருசு பெருமாளாய் பெருச சின்னதை பெருசாக்கி பெருச பெருமாளாக்கி இதை என்ன பண்ணிட்டாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ளவே நுழைய முடியாத அளவுக்கு பலவிதமான கட்டுத்திட்டங்கள் போடக்கூடிய அளவுக்கு ஒரு விதிமுறைகளை விதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. அது அப்படியே விட்டுருந்தா கூட நாலு பேர் வாக்கிங் போவாங்க, மற்றபடி அப்படியே பழைய நிலைமை அப்படியே இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து பெருசு பண்ண உடனே சரி இந்த மாதிரி மீண்டும் நடக்கக்கூடாது இல்லையா, அதனால வந்து தமிழக அரசு உஷாராகி இன்னைக்கு வந்து பல சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அங்கு உள்ள அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் வந்து இன்னைக்கு சுற்றறிக்கை விட்டுருக்கிறார். ஆமா, அதாவது வந்து பொதுவா அந்த வளாகத்துக்குள்ள சைக்கிளே யாரும் உள்ள சைக்கிளை தவிர வேற எந்த இது ஒரு மோட்டாரோ மற்றபடி வந்து பொருத்தப்பட்ட எந்த ஒரு ஒரு பொருள்களோ உள்ளே நுழையக்கூடாது. அதாவது சைக்கிள்ல உள்ள வளாகத்துக்குள்ள நுழையலாம், மற்றபடி நடந்துதான் போகணும். மற்றபடி வந்து டூ வீலர் ஃபோர் வீலர்ஸ் எதுவுமே வந்து உள்ளே வந்து பட்டம் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விதிமுறைகள்லாம் இன்னைக்கு போட்டிருக்கிறாங்க. மற்றபடி வந்து கட்டுமான தொழிலாளர் இருப்பாங்க இல்லையா, அங்கே சிவில் ஒர்க்கர்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வேலை முடிஞ்ச உடனே சாயங்காலமான வெளியே கிளம்பிடணும். ஆமாம், சைக்கிளை மட்டுமே எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டுத்திட்டம் கொண்டாங்களோ அதே மாதிரி வந்து கட்டுமான தொழிலாளர்கள்லாம் வந்து உள்ள தங்க அனுமதி இல்லை. முதல் நாள் தங்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, இன்னைக்கு அதுவும் அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ச இதை ச உத்தரவை போட்டாங்க. மற்றபடி வந்து மாணவர்களாகட்டும், ஆசிரியர்களாகட்டும், பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்களாகட்டும், துப்புரவு தொழில் யாராக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் ஐடி கார்டு அவசியம். ஐடி கார்டு இல்லையா கெட் அவுட் வெளியே. நல்லா தான் இருக்கு உத்தரவு, நல்ல விஷயம்தான். அதே நேரத்தில் வெளிநபர்கள் வாக்கிங் செல்ல அனுமதி இல்லை. பல பேர் பார்த்தீங்கன்னா காலையில வாக்கிங் போவாங்க, சாயங்காலம் வாக்கிங் எல்லாம் ஜாலியாக உள்ளே போயிட்டு வருவாங்க. இன்னைக்கு அதுக்கெல்லாம் அனுமதியே கிடையாது, ஸ்டிக் பண்ணிட்டாங்க. நல்ல விஷயம் தான். இவன் பாட்டுக்கா வாக்கிங் போறானா இல்லை வேற எதுவும் பண்ண போறானா வாசிக்க போறானா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பல விதமான விஷயங்கள். அப்புறம் வந்து மாலை இரவு நேரங்களில் போலீஸ் ரோந்து, இது ஒரு நல்ல விஷயம்தான். மற்றபடி வந்து ஸ்விக்கி ஜொமாட்டோ எல்லாம் இருக்காங்க இல்லையா, ஃபோன் அடிச்ச உடனே வீட்டுக்கு உணவுப் பொருளை கொண்டு வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து நாட்டு அளவு. முதல்ல வந்து உள்ள அளவுக்கு போயிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு வந்து நாட்டு அளவு, யாரும் உள்ள அளவு எல்லாம் அது கேட்டோட நின்றுக்க வேண்டியதான். அதே மாதிரி சிசிடிவி கேமரா, மின் விளக்கெல்லாம் சரி செய்யப்படும். ஆமாம், அதில் குறிப்பிட்ட ஏகப்பட்ட சிசிடிவிக்கெல்லாம் ஒர்க் ஆகாமல் இருந்தது. இது ஒரு நல்ல நேரம் தான் போகிறது. ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள ஏகப்பட்ட சிசிடிவி கேமராக்கள் ஒர்க் ஆகலைன்னா இது எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயம். அதை வந்து இத்தனை வருஷமா ஏன் அந்த அவர் அந்த நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் இருந்தது அப்படிங்கிற கேள்வியும் நான் இதுல இருக்கு. என்ன அப்புறம் வந்து மாசம் மாசம் ஒரு முதல்ல கமிட்டி அமைச்சிட வேண்டியது, மாசம் மாசம் வந்து மாணவர்களாகட்டும் மாணவிகளாகட்டும் அவங்கள்ட்ட வந்து ஒரு அட்வைசபிள், மற்றபடி என்ன பாலியல் துன்புறுத்தி தான் நடந்ததா அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமிட்டியை உருவாக்கிட்டாங்க. அதே மாதிரி காவல் உதவி செயலியை வந்து ஒவ்வொரு அண்ணா பல்கலைக்கழகத்தை படக்கக்கூடிய மாணவனாகட்டும் மாணவியாகட்டும் எல்லாமே வந்து டவுன்லோடு பண்ணிக்கணும். அதன் அடிப்படையில் வந்து அதன் மூலமாக ரிப்போர்ட் கொடுக்கலாம் இல்லையா, அதுக்காக டவுன்லோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி யார் வா வளாகத்துக்குள்ள வந்தாலும் சரி, வாகனத்தோட எண்ணு, செல்போன் கம்ப்ளீட் கட்டாயம், இதை கொடுக்கறத விட உள்ள நாட்டு அளவு, இந்த மாதிரி ஒரு விஷயம். மற்றபடி வந்து ராத்திரியிலையும் சாயங்காலமும் ரவுண்ட்ஸ் போலீஸ், நல்ல விஷயம்தான், நல்ல விஷயம்தான். ரவுண்ட்ஸ் வரக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உத்தரவு. இது மாதிரி ஏகப்பட்ட ஏழு எட்டு ஒன்பது ஐட்டத்துக்கு மேல புதிய உத்தரவுகளை வந்து இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், பதிவாளர் வந்து இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காங்க. நல்ல விஷயம்தான். இது ஏன் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு மட்டும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இன்னைக்கு கேட்கக்கூடிய கேள்வி. எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் பண்ணிட வேண்டியதானே. நாம் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை தான். எல்லா பல்கலைக்கழகம், தமிழகத்தில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகத்துக்கும், அது தனியாராகட்டும் அரசாகட்டும், கலை கல்லூரி ஆகட்டும், மற்றபடி இன்ஜினியர் கல்லூரி ஆகட்டும், மருத்துவ கல்லூரி, எல்லாத்துக்குமே போடணும். புரியுங்களா? அந்த மேற்கு வங்காளத்தில் நடந்துச்சு பாருங்க ஒரு லேடிஸ்க்கு, அதுவும் உள்ளதானே, ஒரு கல்லூரிக்கு உள்ளதான். அது மாதிரி வந்து எல்லா கல்லூரிக்குமே அதான் ஒவ்வொன்றா நடந்தா தான் நம்ம நாங்கள் செயல்படணும் அப்படின்னா அப்புறம் நமக்கு தனிப்பட்ட முறையில கற்பனை அறிவு ஏன் இல்லாம போச்சு அப்படிங்கிற கேள்வி வரும். ஆனால் வந்து கற்பனை அறிவோடு இதன் மூலமாக நாம் சொல்லிக் கொள்வது, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் இத்தனை உத்தரவுகள் போட்டிருக்கீங்களா, அந்த உத்தரவுகள் இல்லாம அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் அனைத்து பல்கலைக்கழகத்துக்கும், ஓப்பன் யூனிவர்சிட்டி, மற்றபடி அந்த யூனிவர்சிட்டி என்னமோ இருக்கு இல்லையா, காலேஜ், மற்றபடி என்னென்ன இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு ஸ்கூலுக்கு கூட போடலாம். ஸ்கூல்ல கூட நடக்குது. இந்த அன்னைக்கு பாருங்க, ஒரு பையன் ஆசிரியை குத்தி ஒரு ஆள் வந்து உள்ள ஸ்ட்ரைட்டா வந்து கொலை பண்ணிட்டு போயிட்டான். இந்த மாதிரிலாம் நடக்குது. அப்படிங்கிறப்ப வரும் காலங்கள்ல பள்ளி வளாகங்கள் வந்து பாதுகாப்பற்ற நிலையில் போய்விட்டது. ஆஹ் பாலியல் வன்கொடுமை நடக்கக்கூடிய ஒரு கூடாரங்களாக, மற்றபடி கொலை நடக்கக்கூடிய ஒரு கூடாரங்களாக, மற்றபடி குற்றங்கள் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு இடங்களாக, வளாகங்களாக அது மாறிவிட்டதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால வந்து இதன் மூலமாக நாம் சொல்லிக் கொள்வது, அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து இந்த ஒரு சம்பவத்தின் அடிப்படையில போட்டிருக்கீங்க. இது வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு மட்டுமே கூடாது, தமிழகத்தில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும், கல்லூரிகளுக்கும், பள்ளிகளுக்கும், ஆமா அரசு பள்ளிகளுக்கும், அப்புறம் ஆணையை போடுங்க. தனியார் பள்ளிகளுக்கும் ஒரு போலீஸை நிக்க வச்சிருங்க. ஒரு ஆணையை போட்டா நிக்க வைக்க போறாங்க, முடிஞ்சு போச்சு. ஆமா, அதனால வந்து மாணவர்கள் மாணவிகள் வரும் காலத்தில் பாதுகாப்பாக செல்ல வேண்டும், பாதுகாப்பாக வீடுக்கு திரும்ப வேண்டும். அதே மாதிரி விடுதியில் தங்கி இருக்கக்கூடிய மாணவிகளும் மாணவர்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அவர்கள் மேலே நிறைய தவறு இருக்கு. சும்மா ஒருத்தன் வந்து வந்துட மாட்டான், அவங்களும் தவறு செய்யறாங்களா இல்லையா? அரசு அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி எதற்காக தனியாக ஒரு ஆணோடு ஒதுங்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. ஆணோடு எதுக்கு படி, நீ படிக்கத்தானே வந்த? இந்த மாணவியை பார்த்து நான் கேட்கக்கூடிய கேள்வி, ஆமா படிக்கத்தானமா வந்த, படிக்கத்தான் வந்த, ரைட்டு, ஓகே, நல்ல விஷயம்தான். உனக்கு காதல் அப்படிங்கிற மற்ற சோ சோ மற்ற உனக்கு ஏன் அந்த ஒரு பாலியல் எண்ணங்கள்லாம் வந்தது அப்படிங்கிற கேள்வி. பாலியல் எண்ணங்கள் வரத்தான் செய்யாது, அது மனித இயல்பு. அதை அடக்கி ஆண்டி விடுதியில் இருந்துக்கிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தை நீ பேர் வாங்கி கொடுத்துருக்கணும். இன்னைக்கு வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தை ஒரு வேறு விதமான திங்க் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பாருங்க, அரசு வந்து சட்ட திட்டங்கள் கட்டு திட்டங்கள்லாம் போட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஆமா, அது மட்டும் இல்லாம அங்க மட்டும் தான் போட்டிருக்காங்க. அது ஒரு கேள்வி வருது. அங்க மட்டும் தமிழகம் முழுவதும் போடுங்க.
தமிழகம் முழுவதும் போட்டு பள்ளி வளாகங்களை பாதுகாக்குங்க. ஆமா, இது திராவிட மாடல் ஆட்சி, திமுக ஆட்சி. ஆமா, இது அன்பில் பொய்யாமொழி உடனேக்குடனே ஏற்பாடு பண்ணணும். நம் மாணவர்களையும் மாணவிகளையும் காப்பாற்ற, குறிப்பா வந்து இந்த மாதிரி வந்து பாலியல் துன்புறுத்தல் இருக்கான்னு சொல்லி போட்டு ஒரு கமிட்டி அமைக்க போ மாசம் மாசம் கருத்து கேட்க அப்படின்னு சொல்றாங்க பத்தியா? அதன் அடிப்படையில அந்த கமிட்டிகிட்ட சொல்லுங்க. ஆமா, நீங்களும் தவறு செய்யறீங்கப்பா, மாணவர்களையும் சொல்லுங்க, மாணவிகளையும் சொல்லுங்க, நீங்களும் தவறு செய்யறீங்க. ஒருத்தன் வந்து உள்ள நுழையிறான் அப்படின்னா எடுத்தவொன்னு ஏற்றுக்கோ, அது நடக்காது. அதே நேரத்தை அவன் எத்தனை தடவை அந்த ஞானசேகர் வாட்ச் பண்ணிட்டே இருந்திருப்பான் அப்படிங்கிற கேள்வி இதுல இருக்கு. புரியுதுங்களா? ஒருத்தன் குற்றம் நடக்குது அப்படின்னா எடுத்த உன்னால குற்றம் நடந்துடாது, அவன் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்ப அந்த ஞானசேகரன் வந்து எத்தனை தடவை யாரை எத்தனை பெண்களை வந்து அவர் வாட்ச் பண்ணார் அப்படிங்கிற கேள்வி இனிமேல் வரும், விசாரணையில வரும், பார்க்கலாம். அப்ப வந்து என்ன ஆகுது, யாரையுமே உள்ளே நுழைய விடக்கூடாது, குறிப்பாக ஐடி இல்லாமல் நுழையக்கூடாது, நல்ல விஷயம்தான். ஆமா, பள்ளி வளாகத்துக்குள்ள சைக்கிள் எல்லாம் செல்லணும் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஏன்னா பைக்கை வச்சுட்டு அவன் பல ஸ்டைல் பண்றான். அது குறிப்பா அந்த கேடிஎம் பைக்கு, மற்ற சோன்சோ எஃப் இசட் அப்புறம் என்னென்னமோ பைக்லாம் சொல்றாங்க. முன்னால பெருசா அப்படியே மண்டை மாதிரி இருக்கும். அந்த பைக்கெல்லாம் வச்சுட்டு அட்டகாசங்கள், மிகப்பெரிய ஆணவ போக்குலாம் இருக்கு. ஆமா, அதெல்லாம் வந்து இன்னைக்கு அடிச்சு ஒழிச்சாச்சு. இதே மாதிரி சட்டத்திட்ட கட்டுப்பாடுகளை தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்லூரிகளுக்கும் பல்கலை வளாகங்களுக்கும் பள்ளிகளுக்கும், ஆமா, tenth plus one plus two படிக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். ஆமா, இதை வந்து அன்பில் பொய்யாமொழிக்கு நாம் அன்பாக இடக்கூடிய ஒரு கட்டளையாக நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.